The Lord. எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இல்லை, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு போராட்டமா இருக்கு, என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, இப்படியெல்லாம் சொல்லி புலம்பிட்டே இருக்கீங்களா? நம்ம புலம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்கள எல்லோரும் இடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்ன ஆண்டவரை உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்றதுதான் ஒரே விஷயம்தான், சுமந்துட்டு இருக்காதீங்க, என்கிட்ட கொடுத்துருன்றார் ஆண்டவர். யார் சொல்லுவா? நம்ம கடவுளை தவிர. அதனால நாம் எல்லாரும் சேர்ந்து கவலைப்படுறதை விட்டுட்டு, கவலை, கஷ்டம், போராட்டம், வருத்தம் இது எல்லாமே நம்ம சொந்தம் கிடையாது. அது நமக்கு உரிய விஷயமும் கிடையாது. அதெல்லாம் கடவுளை நம்பாதவங்களுக்கு, விசுவாசிக்காதவங்களுக்கு. நாம தான் விசுவாசிக்கிறோமே. அதனால அதெல்லாம் வரும்போது அப்படி அப்படி பிடிச்சி அப்படி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும். இயேசு நாமத்தினால விசுவாசிக்கிற இது எனக்கு சொந்தமானவர் அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அதனால கஷ்டம் போராட்டம் வரும்போது நொந்து போயிடாதீங்க, கஷ்டப்படாதீங்க. அதை தூக்கி போட்டுட்டு விசுவாசமா அடுத்தது என்ன பார்த்து போய்கிட்டே இருக்கணும். அது மட்டும்தான் நமக்கு சொந்தம். அடுத்தது என்ன, அடுத்த சந்தோஷம் என்ன, சந்தோஷம் மாத்திரம் தான் நமக்கு சொந்தமா இருக்கணும்னு நம்பி சந்தோஷத்துக்காக வாழ்ந்துட்டு போயிட்டே இருப்போம். சொல்றது சரிதானே? ஏன்னா நாம யாரா ஆண்டவர் பிள்ளைங்க, விசுவாசிங்க. விசுவாசிங்கன்னு வார்த்தையில இல்லை, செயல்ல காட்டுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Thank you.